அனைவருக்கும் வணக்கங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், டெரஸ் கார்டன் பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம செடிகளை பத்தி பார்க்கலங்க. செடிகளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான grow bag, நம்ம வீட்டிலேயே இருக்கிற இந்த மாதிரி வேஸ்டான துணிக்கடையில் வாங்குற கவர் இருக்கும் அல்லவா, இந்த கவரை பயன்படுத்தி எப்படி நம்ம வீட்டிலேயே எளிமையா grow bag செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதிரி grow bag செய்யறதுக்கு நமக்கு இந்த மாதிரி கவர் தாங்க வேணும். நம்ம கடையில வாங்கியிருப்போம் அல்லவா, துணியெல்லாம் வாங்கிட்டு அதை வச்சிருக்க கவர் இருக்கும் அல்லவா, அந்த கவர் இருந்துச்சு அப்படின்னா சூப்பரா நீங்களே உங்களுக்கு தேவையான க்ரோ பேக்கை தயாரிக்கலாங்க. வாங்க செய்யலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த ஒரு கவரை வச்சே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு grow bag யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கவர் எல்லாருக்கும் கிடைக்கும். முதல்ல இந்த கவரை நல்லா திருப்பிக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம இதை திருப்பிக்கிட்டோம். நல்லா கீழே கிட்ட கூட வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த மாதிரி மடிக்கணும். இந்த இடத்த நீங்க டேப் போட்டு ஒட்டிக்கலாம். டேப் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாப்லர் இருந்துச்சு அப்படின்னா அதை ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். ஸ்டாப்லர்ல இல்லைன்னா நம்ம டேப் கூட ஒட்டிக்கலாம்.
ஸ்டாப்லர் பண்ணிட்டு கவரை வந்து பின்னாடி மடிச்சு விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டாப்லர் பண்ண பக்கம் பேக் சைடு வர மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டாப்லர் பண்ண பக்கம் உள்பக்கம் வர்றதுக்காக மறுபடியும் இந்த கவரை வந்து நீங்கள் தலைகீழாக திருப்பிக்கோங்க. தலைகீழாக திருப்பிட்டு அதை என்ன பண்ணுங்க, பின்னாடி நல்லா மடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு சைடு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்க, நல்லா ஸ்கொயர் ஷேப்ல நமக்கு சூப்பரான grow bag நம்ம வீட்டில் இருக்க வேஸ்டான கவரை வச்சு நம்மளே உருவாக்கிட்டோங்க. இதில் ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா போதுமானது.
செலவே இல்லாத ஒரு சூப்பரான க்ரோ பேக்குங்க. நம்ம துணி வாங்குற பேக்கை வச்சு நம்ம சூப்பராக பண்ணிட்டோம். இந்த பேக்ல நீங்க ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. இந்த bag பாருங்க, நல்லா அகலமா இருக்கு. நம்ம எவ்வளோ பெரிய கவர் எடுக்கிறீங்களோ அதற்கு ஏத்த மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கோங்க, செடிகளை நட்டு வச்சுக்கோங்க. சின்ன கவர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி சின்ன பூச்செடிகள் அது மாதிரி வச்சுவாங்க. கொஞ்சம் பெரிய கவரா எடுத்திருந்தீங்க அப்படின்னா தாராளமா தக்காளி செடி வைக்கலாம், மிளகாய் செடி வைக்கலாம், கத்திரிக்காய் செடி இதெல்லாமே தாராளமா வளர்க்கலாங்க. இதுல வந்து நல்லா பாருங்க, இது அகலமா இருக்கு. இதுல ஹோல்ஸ் மட்டும் போட்டுட்டு கொடி வகைகள் கூட நம்ம பாகற்காய் அந்த மாதிரி கொடி வகைகள் கூட இதுல எளிமையா வளர்க்கலாங்க. நம்ம waste அப்படின்னு தூக்கி போடுற ஒரு கவர்ல இவ்வளோ சூப்பரா நம்ம grow bag வாங்கிட்டோம். வெளியில ஒரு grow bag வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பா அதனுடைய விலை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த bag பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேல நல்லா உழைக்குங்க. கவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறனால இது நமக்கு சூப்பரா உழைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனளிக்கிற வகையில இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம waste அப்படின்னு தூக்கி போடுற ஒரு பொருளை பயன்படுத்தி சூப்பரா ஒரு grow bag நம்மளே செஞ்சிருக்கோம். நீங்களும் உங்க வீட்ல இந்த மாதிரி grow bag செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத Aran Tamil யூடியூப் சேனலோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.